Welcome friends and welcome to Iswar Crime Story. Uttar Pradesh மாநிலத்தில் உன்னாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. இந்த உன்னாவ் மாவட்டத்துக்கு பக்கத்தில் கப்ரோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கப்ரோய் அப்படிங்கிற கிராமத்தில் ஹிருதய நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காங்க. அவர் ஊர் காவல் படையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு மொத்தம் 2 பொண்ணுங்க. அதில் மூத்த பொண்ணு தான் 19 வயசான உபாசனா. உபாசனா பக்கத்தில் இருக்க பிஜேடி அப்படிங்கிற ஒரு இன்டர் ஸ்கூலில் 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. உபாசனாவோட தங்கச்சியும் அதே பிஜேடி ஸ்கூலில் தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சரியாக பிப்ரவரி 10, 2025 அப்போ உபாசனாவுக்கு +2 எக்ஸாம் நடந்துட்டு இருந்திருக்கு. சரியா பிப்ரவரி 10ஆம் தேதி தன்னுடைய பரீட்சை எழுதுறதுக்காக அவங்க எப்பவும் போல தன்னுடைய வீட்டில இருந்து கிளம்பி போயிருக்காங்க. இந்த மாதிரி உபாசனா பரீட்சை எழுதிட்டு மதியானம் போல வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா பிப்ரவரி 10ஆம் தேதியும் அதே மாதிரி தான் பரீட்சை எழுதுறதுக்காக போயிருக்காங்க உபாசனா. அப்படி போன உபாசனா திரும்பி வரவே இல்லை. அதனால அவங்க பேரண்ட்ஸ் தொடர்ந்து அவங்கள தேட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல உபாசனா படிக்கிற அந்த ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்க எப்பவும் போல மதியானம் பரீட்சை முடிஞ்சோடனே கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூல் தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. இதனால அடுத்த கட்டமாக உபாசனாவோட நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே கால் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி கால் பண்ணி பார்க்கும்போது கூட எல்லாருமே உபாசனா எங்கள் கூட வரல அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. யார் வீட்லேயுமே உபாசனா இல்லை. ஒருவேளை உபாசனா பரீட்சை முடிஞ்சிட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்காவது போயிருப்பாங்களான்னு சொல்லிட்டு அந்த கோணத்தில் எல்லாத்திட்டையுமே கேட்டு பார்க்குறாங்க. அப்படி கேட்டு பார்க்கும்போது கூட உபாசனா அங்கேயும் போகலை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால காலையில் பரீட்சை எழுத போன பொண்ணு திரும்பி வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊரில் இருக்க எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே உபாசனா கிடைக்கல. இப்படியே 2 நாள் ஓடி போயிடுது. சரியா பிப்ரவரி 12ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கப்புரோய் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க ஊராஸ் அப்படிங்கிற காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. +2 பரீட்சை எழுதுறதுக்காக போன தன்னுடைய பொண்ணு திரும்பி வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. போலீஸும் இந்த கேஸை எடுத்துக்கிட்டு தீவிரமாக விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூலில் பரீட்சை எழுதுறதுக்காக போன பொண்ணு எங்கே போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. பிப்ரவரி 10ஆம் தேதி பரீட்சை எழுதிட்டு வீட்டுக்கு கிளம்புன உபாசனா எங்கே போயிருப்பாங்க, இறுதியாக அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உபாசனா அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு நடந்ததை கேட்டால் உண்மையிலேயே அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் இருக்குது. உபாசனா எங்கே போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு, இறுதியாக போலீஸ் அவங்கள கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்படி உபாசனாவை எல்லாருமே ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கும்போது தான் அவங்களோட பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உபாசனா தௌஹீத் அப்படிங்கிற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சண்டை வந்துருச்சு. அதனால உபாசனா அவங்க கூட பழகிட்டு இருந்ததை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. முதல்ல தௌஹீத்துக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அவர் கூட பேசுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒருவேளை தன்னுடைய பொண்ணு காணாம போனதுக்கும் தௌஹீத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோன்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக உபாசனாவோட அம்மா தௌஹீத்தோட வீட்டுக்கே கால் பண்றாங்க. அப்படி கால் பண்ணும்போது தௌஹீத்துக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க மனைவி தான் ஃபோனை எடுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட பேசின உபாசனாவோட அம்மா தௌஹீத் இருந்தால் ஃபோனை கொடுங்க, அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே தௌஹீத்தோட அண்ணி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட உபாசனாவோட அம்மா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு இன்னுமே பதட்டம் அதிகமாகுது. தௌஹீத்தோட அண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தௌஹீத் இப்ப வீட்டில் இல்லை, அவங்க அண்ணன் ஹைதராபாத்ல தையல் கடை வச்சிருக்காங்க.
அவரை பார்க்கறக்காக கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கூடவே அவங்க இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை கேட்கும்போது தான் உபாசனாவோட அம்மா ரொம்பவே ஆடி போயிட்டாங்க. தௌஹீத் எப்பவும் போல இன்னைக்கு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வரும்போது அவனோட சட்டை ஃபுல்லாகவே ரத்த கரையாக இருந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டதா அவன் சொன்னான். சொல்லிட்டு ஹைதராபாத்துக்கு தன்னுடைய அண்ணனை பார்க்கறதுக்காக போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உபாசனாவோட பெற்றோர்களுக்கு தௌஹீத் மேலதான் டவுட் இருக்கு. இந்த டைம்ல அவன் ரத்த கரையோட வீட்டுக்கு வந்தான்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி சொல்றாங்க. இதை கேட்டு ஷாக்கான உபாசனாவோட அம்மா இதை அப்படியே அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. உடனே இந்த விஷயத்த போலீஸ்க்கு கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு உபாசனாவோட அம்மா சொல்றாங்க. ஆனா அவங்க அப்பா இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க. நம்ம பொண்ணுக்கு எதுவுமே ஆயிருக்காது, அவ கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு. ஆனா உபாசனா வீட்டுக்கு வர மாதிரியே தெரியல. போலீஸும் ஒரு பக்கம் தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ்க்கும் முழுசா எந்த துப்புமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாம உபாசனா தௌஹீத் கூட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அவங்க பேரண்ட்ஸ் வந்து போலீஸ் கிட்ட சொல்லவே இல்லை. இதனால போலீஸ் வேற கோணத்துல விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. வழக்கமா மிஸ்ஸிங் கேஸை எப்படி விசாரணை பண்ணுவாங்களோ அதே கோணத்துல போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கப்ரோய் கிராமத்துக்கு பக்கத்துல 7 கிலோமீட்டர் தொலைவுல ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி இருக்கு. அந்த வழியா நடந்து போயிட்டு இருந்த சில பேர் அங்க ஒரு முக்கியமான காட்சியை பாக்குறாங்க. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சவங்க உடனடியா போலீஸ்க்கு கால் பண்றாங்க. போலீஸும் உடனடியா அந்த இடத்துல வந்து பாக்குறாங்க. அங்க ஒரு ஸ்கூல் பொண்ணோட ஸ்கூல் பேக்கு, ஸ்கூலுக்கு போகிறதுக்காக அவங்க கொண்டு வந்த சைக்கிள், ஒரு ஜோடி ஷூ, அதுக்கப்புறம் அவங்களோட தலைமுடி. போலீஸ் வந்து பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. அங்க ஒரு ஸ்கூல் பொண்ணோட ஸ்கூல் பேக் அங்க கடந்திருக்கு. ஸ்கூல் பேக் மட்டும் இல்லாம ஒரு சைக்கிளும் இருந்திருக்கு. கூடவே அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய தலைமுடியும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஜோடி ஷூவும் அங்க இருந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது கண்டிப்பா உபாசனாவோட தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. உடனடியாக அவங்க பெற்றோர்களை கூப்பிட்டு இதெல்லாம் உங்க பொண்ணுடையதான்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பெற்றோர்கள் பார்த்த உடனே கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அங்க கிடைச்சிருக்க பிலாங்ஸ் எல்லாமே உபாசனாவோட தான். எதுக்காக உபாசனா இந்த காட்டு பகுதிக்கு வந்தாங்க அப்படிங்கிறது அவங்க பெற்றோர்களுக்கு தெரியல. அந்த பெண்ணை யார் இங்க கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி கொடூரமான முறையில ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. முதல்ல போலீஸ் இந்த கிரைம் சீனை பார்க்கும்போது உபாசனாவை யாரோ கடத்திட்டாங்க அப்படிங்கிறத தான் நினைச்சாங்க. ஆனா கொஞ்ச தூரம் தேடி பார்க்கும்போது தான் ஒரு பெண்ணுடைய இடது கை அங்க கிடைச்சிருக்கு. இடது கை மட்டும் இல்லாம விலா எலும்பு, மண்டை ஓடு, இது எல்லாமே போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு. சரியா பிப்ரவரி 20ஆம் தேதி இது எல்லாமே கிடைச்சிருக்கு. போலீஸ் தீவிரமா வேற ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ்க்கு எதுவுமே கிடைக்கல. கிடைச்ச அந்த பொருட்கள் எல்லாமே உபாசனாவோடது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிடைச்ச மண்டை ஓட்டுல இருந்து டிஎன்ஏ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் உபாசனாவோட அம்மா அப்பாவோட டிஎன்ஏவை மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அது உபாசனா தான் அப்படிங்கிறது 100% கன்ஃபார்ம் ஆகுது. உபாசனாவை இப்போ யார் இந்த மாதிரி கொடூரமாக கொலை பண்ணது அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. சரியா பிப்ரவரி 20, 2025 உபாசனா காணாம போய் 10 நாள் கழிச்சு தான் அவங்களோட மண்டை ஓடு போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி அந்த பொண்ணை யார் கொடூரமாக கொலை பண்ணாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு தௌஹீத் தான் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. கூடவே ஏற்கனவே அவங்க தௌஹீத் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போது அவன் ரத்த கரையோட வீட்டுக்கு வந்தான்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க இது வரைக்குமே இந்த விஷயத்தை போலீஸ்கிட்ட கொண்டு போகவே இல்லை. அவங்க பெற்றோர்களும் இந்த விஷயத்தை போலீஸ் கொண்டு போகவே இல்லை.
இதனால இப்ப நடந்த எல்லா விஷயத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி உபாசனா தௌஹீத் அப்படிங்கிற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க 2 பேரும் பிரேக்கப் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனையினால தௌஹீத் தான் தன்னுடைய பொண்ணை கொடூரமா கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்றாங்க. மேலும் உபாசனா காணாம போன அன்னைக்கு நான் தௌஹீத்தோட வீட்டுக்குமே கால் பண்ணேன். அப்படி கால் பண்ணும்போது அவங்களோட அண்ணி அவன் ரத்தக்கரையோட வீட்டுக்கு வந்தான் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. ஆனா அப்பா அந்த விஷயத்த நாங்க உங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட இப்ப எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ்க்கு மொத்த சந்தேகமும் தௌஹீத் மேலதான் வந்திருக்கு. உடனடியா பக்கத்துல கோட்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் தௌஹீத்தோட வீடு இருக்கு. உடனடியா அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போகும்போது தௌஹீத் போலீஸை பார்த்தோன்னா தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்கான். உடனடியாக போலீஸ் துரத்த ஆரம்பிச்சோன்னே அவன் மறைச்சு வச்சிருந்த ஒரு துப்பாக்கி எடுத்து போலீஸையே சுட ஆரம்பிச்சிருக்கான். இதனால போலீஸ் திருப்பி சுட ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு குண்டு தௌஹீத்தோட காலில் பட்டுருது. உடனடியாக தௌஹீத் அதே இடத்துல சுருண்டு விழ ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அவரை கைது பண்ணி முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க வச்சு அவருக்கு முதல் உதவிகள்லாம் பண்றாங்க. அந்த குண்டை எடுத்து அதுக்கப்புறம் அவருக்கு கட்டு போடுறாங்க. கட்டு போட்டதுக்கு அப்புறம் அவரை கைது பண்ணி விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில தௌஹீத் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி தௌஹீத் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். உபாசனாவும் தௌஹீத்தும் ஒரு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. உபாசனா கப்ரோய் அப்படிங்கிற கிராமத்துல இருக்காங்க. அவங்க ஊருக்கு பக்கத்துல கோட்வா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் 20 வயதான தௌஹீத். தௌஹீத் உபாசனா ஸ்கூலுக்கு போற வழியில பைக்கை நிறுத்திட்டு எப்பவுமே நின்றுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி உபாசனா அவரை கடந்து போகும்போதெல்லாம் உபாசனாவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உபாசனாவும் இதை நோட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த நட்பு அப்படியே காதலா மாற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் 2 பேரும் நம்பர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. நார்மலாக எல்லாரும் லவ் பண்ற மாதிரி இவங்களும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. தௌஹீத்துக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க பேரு தௌஷிப். அவரு ஹைதராபாத்ல ஒரு தையல் கடை வச்சிருக்காங்க. அங்கதான் தௌஹீத்தும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அடிக்கடி லீவு கிடைக்கும் போது யூபிக்கு வருவாங்க. யூபிக்கு அப்படி அவர் வரும்போதெல்லாம் தன்னுடைய காதலியான உபாசனாவை மீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் எல்லா இடத்துக்கும் சுத்தி திரிய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்னா பழகிட்டு 2 பேரும் தனிமையில இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதை உபாசனாக்கு தெரியாம தௌஹீத் போட்டோவும் வீடியோவும் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்படியே அவங்க 2 பேத்துக்குள்ள லவ் அப்படிங்கிறது நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் எப்பவும் போல தன்னுடைய காதலியான உபாசனாவை மீட் பண்ணிட்டு திரும்பவும் ஹைதராபாத்துக்கு அவங்க அண்ணனோட கடைக்கு போயிருக்காரு தௌஹீத். அங்கே போயிட்டு எப்பவும் போல கேஷுவலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே தன்னுடைய காதலிக்கு மெசேஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்புக்கு போகிறாங்க. அப்படி அவர் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. வாட்ஸ்அப்பில் உபாசனா டிபியில் ஒரு பையனை வச்சிருக்காங்க. டிபியில் ஒரு இளைஞரோட ஃபோட்டோ இருக்கிறத பார்த்துருக்காரு தௌஹீத். உடனடியாக நம்ம 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பையன் யாருன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உபாசனா, அந்த பையனை நான் லவ் பண்ணுறேன், அவருடைய பேர் பிரதீப், அவர் சண்டிகரில் இருக்காங்க, நாங்கள் 2 பேரும் இன்ஸ்டாகிராமில் மீட் பண்ணோம், அவர் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு, அதனால தான் அவரை நான் லவ் பண்ணுறேன், நம்ம 2 பேத்துக்கும் இனிமேல் செட் ஆகாது, நம்ம 2 பேரும் லவ் பண்ணுறதை நிப்பாட்டிடலாம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தௌஹீத். இந்த செய்தியை கேட்டோன்னா அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஆனால் அந்த டைமில் அவர் பெருசாக எந்த சண்டையும் போடலை, அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் அந்த அமைதிக்கு பின்னாடி அவருக்கு பயங்கரமான ஒரு கோபம் இருந்துச்சு. உபாசனா நம்மளை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அவளை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான முடிவு எடுக்கிறாங்க. அப்படி உபாசனாக்கு கால் பண்ணும்போது உபாசனா ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இவர் கூட இருந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அவங்களுக்கு அந்த பிரதீப் அப்படிங்கிற அந்த பையனை தான் பிடிச்சிருக்கு. அவரை லவ் பண்ணுறதா சொல்லிட்டு அவரு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. தௌஹீத் கால் பண்ணும்போதெல்லாம் அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு கால் பண்ணாலும் எடுக்கலைன்னொன்னா அவருக்கு கோபம் இன்னுமே உபாசனா மேலே அதிகமாகுது. கடைசியாக ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க. ஒரே ஒரு டைம் என்னோட காலை எடு, நான் உன் கூட பேசிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மெசேஜை பார்த்த உபாசனா உடனடியாக அவர் கால் பண்ணோன்னா அந்த காலை அட்டன் பண்ணுறாங்க. அப்போ தௌஹீத், கடைசியாக ஒரே ஒரு டைம் உன்னை மீட் பண்ணிக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது வெளியே சுற்றும் போது எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. அந்த எல்லா ஃபோட்டோஸையுமே நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் என்னுடைய ஃபோனில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நான் டெலீட் பண்ணிடுறேன். கடைசியாக நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உபாசனாவும் சரின்னு சொல்கிறாங்க. அதன்படி தான் சரியாக பிப்ரவரி 10, 2025 தன்னுடைய +2 எக்ஸாம் எழுதுறதுக்காக காலையில் கிளம்பி போயிருக்காங்க. பரீட்சையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தௌஹீத்தை மீட் பண்ணியிருக்காங்க. தௌஹீத் ஒரு பைக்கில் வந்திருக்கான். அந்த பைக்கில் உபாசனாவை கூட்டிக்கிட்டு அவங்க ஊர்லேருந்து பக்கத்தில் 7 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு காட்டுப்பகுதி இருக்குது. அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாக்குவாதம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னை லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே பிரதீப் அப்படிங்கிற ஒரு பையனை லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், நான் அவனை தான் லவ் பண்ணுறேன். நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கண்டிப்பாக செட் ஆகாது. ஒருவேளை நம்ம லவ் பண்ணாலும் இது கல்யாணம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் நான் பிரதீப்பை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. இந்த முக்கோண காதல் பயங்கரமான கோபத்தை வரவழைச்சிருக்கு தௌஹீத்துக்கு. தன்னை லவ் பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணு திடீர்னு வேற ஒருத்தனை லவ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சோன்னா அதை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. உடனடியாக பேசிகிட்டே இருக்கும்போது உபாசனாவோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உபாசனாவோட கழுத்தை பிடிச்ச தௌஹீத் அவங்க மயங்கி சரிஞ்சு கீழே விழுகிற வரைக்குமே அவங்க கழுத்தை விடவே இல்லை. அதுக்கப்புறம் கீழே விழுந்து அவங்க மயக்கம் போட்டதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்திருந்த கத்தி எடுத்து அவங்களோட கழுத்தை அறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே பைக்கில் அவர் ஒரு கத்தியை கொண்டு வந்திருக்காரு. இதன் மூலயமா அவங்கள கொல்றதுக்காக தான் இந்த காட்டுப்பகுதிக்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வந்திருக்கு. கத்தி எடுத்துட்டு உபாசனாவோட கழுத்தை கொடூரமான முறையில் அறுத்திருக்காங்க. அதில் அதிகப்படியான ரத்தம் வெளியேறி அதே இடத்துல உபாசனா இறந்து போயிட்டாங்க. கூடவே உபாசனா ஓடிட்டு வந்திருந்த சைக்கிள், அவங்களோட பேக்கு, அவங்களோட ஐடி கார்டு, அவங்களோட ஷூ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வந்து அவங்க இறந்து கிடக்கிற அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே மறைச்சி வச்சிடுறாங்க. மறைச்சி வச்சுட்டு தௌஹீத் பைக் எடுத்துட்டு அந்த உடலை கூட அப்புறப்படுத்தாமல் அதே இடத்துல போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த காட்டுப்பகுதியில் இருந்த விலங்குகள் உடலை அங்கங்கே சிதற வச்சிருக்கு. காட்டுப்பகுதியில் இருக்க விலங்குகள் அந்த உடலை சாப்பிட்ருக்கணும். அதனால தான் மண்டையோட ஒரு பக்கம், கை ஒரு பக்கம்னு சொல்லிட்டு எல்லா உடல் பாகங்களும் சிதறி கிடந்திருக்கு. இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே போலீஸ்கிட்ட கன்வெர்ஸ் பண்ணி முடிச்சிருக்காரு தௌஹீத். இதை கேட்ட போலீஸ் ஆடி போயிட்டு தௌஹீத்தை உடனடியாக கைது பண்ணுறாங்க. கைது பண்ண தௌஹீத்தை சிறையில் அடைச்சிருக்காங்க. உபாசனா ஒருத்தரை காதலிச்சிட்டு இருக்கும்போதே திடீர்னு இன்னொரு நபரை காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால தான் தௌஹீத் கொடூரமான முறையில் உபாசனாவை கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் தௌஹீத்தும் உபாசனாவும் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிட்டு இருக்கும்போதே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒத்து போகாது அப்படிங்கிறது உபாசனாவுக்கு தெரிய வந்திருக்கு. அதனால தான் அவங்க பிரதீப் அப்படிங்கிற ஒரு பையனையே லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் தௌஹீத்துக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே சொல்லாமல் திடீர்னு பிரேக்கப் பண்ணிட்டாங்க. இதுதான் அவங்க அவங்கள கொடூரமாக கொலை பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருச்சு. இந்த முக்கோண காதல் கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.